கத்திரிக்காய் kondakadalai masalaவை வந்து சாதம் சப்பாத்தி கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடான பிறகு கத்திரிக்காவை நீளமாக வெட்டி போட்டுடலாம். இதிலே கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்து இந்த கத்திரிக்காய் முக்கால் வாசி வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு 2 பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டினது, ஒரு கொத்து கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி வெட்டி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கி வரும்போது உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கிறணும். அப்போ தான் கிரேவி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுது. இந்த டைமில் வந்து நல்லா வேக வச்ச கருப்பு கொண்டக்கடலையை வந்து தண்ணியோட சேர்த்துடலாம். இது கொதிக்க தொடங்கும் போது நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கத்திரிக்காயையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. கடைசியில் கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.